மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூல பொருளோனேரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் கந்தா சரணம் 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 பவ குரு குரு பரா தலைத்தான நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடவே ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாயாண்ட ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடு தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி வரமுகா போற்றி அருப்பதம் அருள் சுவாமியை என் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவ அதை கண்வாய் உபதேசம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் மயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரிடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலரை காத்த சிந்தில் லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் ஞான அருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய்

ாய் வந்தருள்வாய் திருப்பூரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனே அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா பெருமான பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராழிமலை சண்முகனே விளைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமார குரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர் கதிர்காம முருகாவேல் கொண்டு வந்திடுவீர் ஆண்டவனே வல்வினைகள் பூக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மைய வெற்றி கந்தாயமபயம் பூக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீயருள்வா அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு உன்பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக் அன்பெனக்கருள்வாயே வளர்ந்த அன்மினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு